ஊருக்காரர் தான். ஆனால் என்னைக்கு இந்த குளம் உடஞ்சது?
எங்கள் ஊர் காலாங்கரை, எங்களுக்கு கோரமலம் பஞ்சாயத்து.
சரி சரி
எங்கள் குளம் உடைச்சது வந்து திங்கக்கிழமை காலையில் ஒரு 8 மணி இருக்கும், ஒரு 7:30 8 மணி இருக்கும்.
சரி சரி. இதை நம்பி எத்தனை விவசாய நிலங்கள் இருக்கு?
இதை நம்பி ஒரு 2000 தலைக்கட்டு இருக்குது.
2000 தலைக்கிட்டு இருக்கு.
2000 தலைக்கட்டு 1100 ஏக்கர், 1500 ஏக்கர்.
1100 ஏக்கரு, 1500 ஏக்கர் நிலம் வந்து இந்த குளத்தை நம்பி மட்டுமே இருக்குது. இந்த குளத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதை கவர் பண்ணோம்னா தண்ணியே இல்லை. இவ்வளோ தண்ணியும் தூத்துக்குடி மாநகருக்குள்ளே போயிடுச்சு. இதை வந்து அரசாங்கம் கொஞ்சமாவது கவனம் செலுத்தி தூர்வாரில் எவ்வளோ சீமை கருவூலங்கள் இவ்வளோ இருக்குது. இது என்னைக்கு நீங்கள் பார்வையிட்டு ஆக்ஷன் எடுக்க போகிறீங்க? ஒவ்வொரு முறையும் இது சம்மந்தமாக பல்வேறு இணையதளங்களில் பல்வேறு வீடியோக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. முறைப்படி தூத்துக்குடி மாநகராட்சியும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரும் இதை கவனம் செலுத்தி இனி வரக்கூடிய நாட்களில் இந்த ஏரியை தூர்வார்படுத்தி விவசாயத்துக்கு பயன்படுத்தும் வகையில் நீர்மட்டத்தை உயர்த்தினா இந்த நிலத்தடி நீர்மட்டம் உயரும். இப்போ வேறு எதுவும் இப்போ உங்கள் சார்பில் இருந்து இது தூர்வாரதுக்கு ஏதாவது ஐடியா எதுவும் இருக்கானே?
இது அரசாங்கம் என்ன அப்படின்னா, திங்கக்கிழமை கரை உடைச்ச காரணம் என்ன அப்படின்னா, இந்த பொதுப்பணித்துறையில் இருக்கிற அந்த ஏஇ எஸ்ஓ அந்த இருக்கிற மற்ற ஊழியர்கள் அந்த கண்மாயை திறக்கிற அந்த வேலைக்காரங்கள் எல்லாமே அன்னைக்கு கண்மாயை திறக்கலை. கரெக்டான முறையில் அவங்க திறக்கலை.
சரி.
அவங்க திறக்க முன்னறிப்பு அவங்களுக்கு 12 மணிக்கு நைட் தகவல் பேரூர்ணி பொட்டலூர்ணி குளம் பேரூர்ணி குளம் உடச்சிட்டுன்னு அவங்களுக்கு தகவல் தெரிஞ்சிருக்கு.
ஆனால் முன்னறிவிப்பு வந்ததில் தண்ணி வந்து சரி
அவ்வளோ பேருமே திறக்கலை, அவ்வளோ பேருமே தண்ணி அடித்து போத.
சரிங்க
கரை உடச்சதுக்கப்புறம் காலையில் தான் கண்மாயை திறந்துருக்காங்க. அதுவும் பக்கத்து கிராமங்கள் கொலையங்கரிசல் மக்கள் அவங்கள அடிக்க போய் தான் திறந்துருக்காங்க.
சரி
அடிக்கலைன்னா அவங்க திறந்துருக்க மாட்டாங்க. கரை உடச்சிட்டு.
குறைஞ்சிருச்சு.
இது என்ன அப்படின்னா, எனக்கு இந்த ஊரில் பிறந்து வளர்ந்து வயசு 40 வயசு ஆகுது.
சரி.
காலத்துக்கும் தலைமுறைக்கும் இந்த கரை இந்த பொதுப்பணித்துறை இதே தான். வருஷம் வருஷம் நாங்கள் தூங்காமல் நாங்கள் விடிய விடிய அந்த வெள்ளம் வந்தால் இப்படி தான் ஓடிட்டு அலைவோம்.
ஆனால் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு இது சம்மந்தமாக எதுவும் மெயின் எதுவும் கொடுத்தீங்களா? மெயில் எதுவும் அனுப்புனீங்களா? இல்லை எதுவும் மனு எதுவும் கொடுத்தீங்களா?
இல்லை இல்லை, வயநாட்டு பால்
கொடுக்கல. எங்களுக்கு ஊரை விட்டே போக முடியலையே, எங்களுக்கு ஊரை விட்டு எங்கேயுமே போக முடியாது.
இல்லைனா இந்த கரை உடை இந்த மாதிரி இருக்குது அப்படின்றது எதுவும் சொன்னீங்களா? அதிகாரிகள் வந்து பார்வையிட்டாங்களா? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இதுக்கு முன்னாடி எதுவும் தூர்வார் பண்ணாங்களா?
பண்ணலை. எஸ்ஓக்கு ஏஐக்கெல்லாம்
இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு இந்த குளத்தை தூர்வாணி? இது வரைக்கும் எத்தனை வருஷம் ஆச்சு
இந்த குளத்தை தூரி போன வருஷம் தூர்வாரினது பேருக்கு தூர்வாரி இருக்காங்க,
தூர்வாரி?
மூலியமாக தூர்வாரலை.
பேருக்கு
பேருக்கு தூர்வாரி இருக்காங்க. இந்த கரையில் பழைய கரைக்கு மேலே ஒரு 2 அடி மண் பேருக்கு வச்சுருக்காங்க, சும்மா பொய் மண்ணாக வச்சுருக்காங்க. மண் இருப்பு இருக்கலை, மண் இருப்பு இருக்கலை. ஏற்கனவே அங்கே வச்ச மண் மழை பெஞ்சி அறுத்து போகிற ரோட்டு ஓடிட்டு அப்போ ஓட ஓடையாக இருக்குது. அப்போ அந்த மழைக்கு முன்னாடி கடைசி குளம் பாசாங்கணத்துலேயே தாமிரபரணி ஆற்றுலேருந்து வர்ற கடைசி குளம். அப்போ இந்த குளத்தை வந்து பில்டவழி அந்த பொதுப்பணித்துறை இதை வந்து என்ன செய்யணும்? இந்த கரை எவ்வளோ ஆழப்படுதுன்னா அந்த கரை உடையாமல் இருக்கும். அப்போ இந்த உள்பக்கம் அளவுகள் பதிக்கணும் அப்படிங்கிறது அதை வந்து அவங்க பார்க்கணும். பார்க்கல. எந்த கட்சிக்காரன் அந்த வேலையை எடுத்தாலுமே அந்த மழை டைம் தான் அந்த கான்ட்ராக்டை விடுறாங்க. 2 மாதம் பார்க்க மழை வரையும் போட்டு போயிடுறான்.
இது 2015 இதே குளம் உடைப்பு ஏற்பட்டதுன்னு சொன்னாங்களா? அது உண்மைதானா?
இது 4வது டைம். இந்த காலாங்கரையில் கரை எனக்கு தெரிய கரை உடச்சி இது 4வது டைம், 4வது டைம் இது.
இது 4வது டைம். ம்.
இப்போ இது இப்போ முறைப்படி என்ன பண்ணணும்? இப்போ
இது என்ன பண்ணணும்னா, இப்போ நாங்கள் நிற்கிற கரை இதில் வந்து ஒரு 15 அடி அகலம் இருக்கலாம். இதே 15 அகலம் இன்னொரு பக்கம் உள்பக்கம் வரணும். 30 அடி அகலம் ஆகணும். 30 அடி அகலம் வந்து எங்களுக்கு வந்து உள்ள அளவுகள் பதிக்கணும், உள்பக்கம் அளவுகள் பதிக்கணும். மேலே ரெண்டு கரையும் காங்கிரீட்டில் செவுரு போடணும். செவுரு போட்டு இல்லை கல் பதிக்கணும். நேராக ஒரு அதிகாரி வந்தாவோ, ஒரு கலெக்டர் வந்தாவோ, ஒரு பிஓ வந்தாலோ, ஒரு பிஓ வந்தாலோ ஓரமலத்துல எங்கள் 48 கண்மாய்க்கு வண்டி போகணும். என்ன நடக்குன்னு பார்க்கணும், அதிகாரிகள் பார்க்கணும். இப்போ குளம் துண்டு போட்டுட்டு அப்போ அரசாங்கம் என்ன செய்றாங்க, அந்த உடம்புக்கு அந்த கரைன்னு பார்த்துட்டு போயிருந்தாங்க. உள்ளே என்ன நடக்குன்னு தெரியாது, வந்தால் தான் அவங்களுக்கு தெரியும்.
அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஏரியை தூர்வாரியே கிட்டத்தட்ட வந்து பல நாட்கள் ஆகியும் சரியாக தூர்வாராமல் பேருக்கு தூர்வாராங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாவட்டத்தோடைய இப்போ நம்ம எப்படி கனிமொழி அவர்கள்ட்டையும் நாங்கள் கொடுக்குற மனு என்னென்னா, இந்த ஊர் சார்பாக நீங்கள் வந்து முன்னெடுத்து இந்த ஊர் குளத்தை தூர்வாரணும். அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கீதா ஜீவன் தான் முன்னிலையில் இருக்காங்க. அவங்களும் முன்னெடுத்து இதை பண்ணணும். தமிழக முதலமைச்சர் இதை கவனம் செலுத்தி வரக்கூடிய நாட்களை மேலும் சீரமைக்கணும் அப்படின்றது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த ஊர் கோரிக்கையும் இந்த ஊர் மக்களுடைய கோரிக்கையும் இதுதான்.
இது மேற்கொண்டு என்ன அப்படின்னா, இது கரை உடச்சி இன்னையோட 7 நாள் ஆகுது. இது வரைக்கும் எந்த ஒரு கட்சிக்காரரோ எந்த ஒரு அதிகாரியோ யாரும் வந்ததில்லை.
யாருமே வரலையா இது வரைக்கும்?
எல்லோ எங்கள் வயிற்றுக்கு கழுவுற யாரோ ஒரு சர்ச்சில் இருந்தோ ஒரு தெரிஞ்ச நபரோ சாப்பாடு கொடுங்க, நாங்கள் சாப்பிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு தீவுக்குள்ளே இருக்கோம், இதை விட்டு வெளியே போக முடியல.
ஆனால் தண்ணி ஓவர் ஸ்பில் ஊருக்குள்ளே வந்தால் நீங்கள் எப்படி அதுலேருந்து உங்களை காப்பாற்றுறீங்க?
நாங்கள் எல்லாம் விடிய விடிய நைட்டு கரையில் நின்றுருக்கோம். புள்ள குட்டியோட அந்த அதில் இருந்து இங்கே வரைக்கும் நின்றுருக்கோம். ஊருக்குள்ளே யாருமே கிடையாது.
ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் ஏதாவது பண்ணாங்களா?
கொசுக்கடிக்குள்ளே நின்றுருக்கோம்.
நம்ம
எல்லாரும் போகணுமே, நெட்வொர்க் டவர் இல்லை, யாருக்கு யாரும் ஃபோன் பண்ண முடியல.
சரி, இந்த இந்த இடத்தோடைய தாலுகா ஆஃபீஸர்ஸ் யார் இருக்காங்க?
நமக்கு தாலுகா தாசில்தார் நமக்கு தூத்துக்குடி தான் வரும்.
சரி, தூத்துக்குடி தான் இதோட கண்ட்ரோல் ஃபுல்லாக.
தூத்துக்குடி கண்ட்ரோல்.
கண்ட்ரோல் தூத்துக்குடி.
ஆமாம்,
அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தூத்துக்குடி மாநகராட்சி தான் இதை கண்ட்ரோலில் எடுக்கணும்னு சொல்கிறாங்க.
இது பஞ்சாயத்து, மாநகராட்சி கிடையாது, இது பஞ்சாயத்து.
ஓட்டப்படாரம் ஓட்டப்புறம் சட்டம் தூத்துக்குடி
ஓட்டப்படாத சட்டம்.
அதாவது தூத்துக்குடி தான் இதை கண்ட்ரோலில் எடுக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
தாலுகா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முறைப்படி இந்த பணிகளை பண்ணாதனால தான் இவ்வளோ தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளேயே வந்திருக்கிறது, உடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இன்னும் ஒரு சம்மர் சீசன் வரும்போது இந்த தண்ணீரே இந்த குடத்துல இருக்காது, இப்பயே இல்லை.
இனிமே எங்கள் காலத்துக்கு, எங்கள் பிள்ளைய காலத்துக்கும் இதே கூத்து தான் நடக்கும். இது அந்த அரசாங்கம் கரெக்டாக செயல்படுத்தலை அப்படின்னா காலங்காலமாக இதே உடப்பு, இதே வேதனை, இதே வழி தான்.